Serial actress Mansi அவங்களோட வெட்டிங் தான் பார்த்துட்ருக்கோம். அவங்களோட லவ்வர் ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு நல்லா பரிச்சயமானதுன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மனைவின்ற சீரியல் சன் டெலிவிஷனில் டெலிகாஸ்ட் ஆச்சுல. ஸோ இந்த சீரியலை நெகட்டிவ் கேரக்டரில் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷபானா வந்து மெயின் லீடாக வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த சீரியல் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இவங்க வந்து நிறைய கன்னட சீரியல்ஸில் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒரு கன்னட சீரியல் ஆக்ட்ரஸ் தான். நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பரிச்சயமானதுன்னு பார்த்தீங்கன்னா விஜய் டெலிவிஷனில் வந்து அன்புடன் குஷின்ற சீரியல் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பிரஜின் கூட நடிச்சிருப்பாரு. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஃபீமேல் லீடாக ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் சில காரணத்தால் அந்த சீரியல்லேருந்து அவங்க விலகினதுக்கப்புறம் ஸ்ரேயா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த சீரியலும் சூப்பராக வந்து ரன் ஆச்சு. அதுலேருந்து நல்ல ஃபேம் இவங்க தமிழ் ஆடியன்ஸ் மத்தியில். அதுக்கப்புறம் ரொம்ப கேப்க்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மனைவி சீரியல் அதுவும் ஒரு நெகட்டிவ் கேரக்டரில் வந்து டிஃப்ரெண்ட்டாக ரோலில் வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. கன்னடா சீரியல்ஸில் நல்லா ஆக்ட் பண்ணுறனால அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமான ஃபேன் பேஸ் உண்டு. மான்சி பார்த்தீங்கன்னா ராகவன்றவங்களை வந்து லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஃபேமிலியோட சம்மதத்தோட அவங்களோட என்கேஜ்மெண்ட் போன இயர் வந்து அக்டோபர் மாதம் வந்து முடிஞ்சிருக்கு போல். அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெட்டிங் வந்து பிராமண முறைப்படி சிம்பிளாகவும் அழகாகவும் வந்து பண்ணி முடிச்சிருக்காங்க. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட நடித்தவங்க சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இன்வைட் பண்ணி அவங்க மேரேஜ்க்கு வந்திருந்தாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வானத்தை போல சீரியலில் மெயின் ஃபீமேல் லீடாக நடிச்சாங்களே, ஸோ இவங்களாவும் போய் கலந்துருந்தாங்க. அந்த அழகான மொமெண்ட்ஸ்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இவங்க வெட்டிங் வந்து பிராமின் இதுபடி தான் வந்து பண்ணியிருந்தாங்க. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா மொத்த இதுவும் ரொம்ப சிம்பிளாகவும் எலிகண்ட்டாகவும் வந்து பண்ணியிருந்தாங்க. மான்சிக்கு வந்து தமிழ் ஆடியன்ஸை விட கன்னட ஆடியன்ஸ் ரொம்ப அதிகம். ஏன்னா அங்கே நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கனால இவங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸும் இருக்காங்க. தமிழ் ஆடியன்ஸாக இருந்தீங்கன்னா மிஸ்டர் மனைவி சீரியலில் பார்க்கும்போது இவங்களோட ஆக்டிங் வந்து நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு வந்து நம்மளோட வாழ்த்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுக்கலாம். மான்சியோட ஆக்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அன்புடன் குஷி சீரியல் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு சீரியல்லுமே வந்து வெவ்வேறு கேரக்டர் தான் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க நம்ம தமிழ் இதில். ஸோ உங்களுக்கு எந்த சீரியல் வந்து ரொம்ப ஃபேவரட் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சீரியல் ஆர்டிஸ்ட் பற்றின அப்டேட்ஸ் பிஹைண்ட் the சீன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும், மேக்கிங் வீடியோலாம் பார்க்கணுமா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.